தத்துவம் நமக்கு உள்ளுக்குள்ள வந்துடுறது. இப்ப சுவாமி சொல்றார், பகவானுடைய ரூபத்தை நம்ம மனநிலைக்கு ஏற்றார் போலங்கிறார். அதுலயும் நம்ம இஷ்டத்துக்கு குழப்பிக்கப்படாது. இப்போ ஜோசியம் எல்லாம் பார்க்கணும், பரிகாரம் எல்லாம் சொன்னா என்ன சொல்லுவா, இந்த தடவை உங்களுக்கு டைம் அப்படி இருக்கு, நீங்க துர்க்கையை வழிபட வேண்டும். என்ன போன மாசம் பிள்ளையார்னு போட்டிருந்தேன், அடுத்த மாசம் ஆஞ்சநேயர்னு போடுவான், நீ மாத்திட்டேவா இருக்க முடியும்? அப்படி இல்லை, நீ கும்பிடுற ஒரு சுவாமிக்குள்ளதான் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற பாவனை தான் நமக்கு வேணுமே தவிர, அவ ஏதோ எழுதுவா, அது அவளுடைய பிரவிற்த்தி, நம்ம தலையிட வேண்டாம். தெய்வம் எல்லாம் எனக்கு தேவானி ஒருவனேன்னு எல்லாத்தையும் சுவாமிக்குள்ள பார்க்கிறது. ஆனா மனசு ஒரு ரூபத்துல லயிக்கும், அது ரொம்ப இயற்கை. அது நம்ம சனாதன தர்மத்துல ஒரே பரபிரம்மத்தை பல ரூபமா ஏன் காட்டியிருக்குன்னா, யாருக்கு எது பிடிக்குமோ சாப்பிடலாம் இல்லையா? இதுதான் ஆகாரம் அப்படிங்கிறத விட ஒரு வெரைட்டி இருந்ததுன்னா யாருக்கு எது வேணுமோ சாப்பிடுவா இல்லையா? அப்படி அம்பாள் பிடிக்குமா, பிள்ளையார் பிடிக்குமா, முருகன் பிடிக்குமா, பரமேஸ்வரனா, பாண்டுரங்கனா, எது வேணா நீங்க வழிபடலாம். அவ்வளவும் ஒன்னே ஒண்ணுங்கிறதா நம்ம தர்மம் சொல்றது. அப்படி மனசுக்கு உகந்த மனநிலைக்கு ஏற்றாற் போல ரூபத்தை எடுத்துண்டு அதை அக்ஷரத்தோடுங்கிறார், உனக்கு உபதேசம் ஆயிருக்கிற மந்திரத்தோடு அதை கனெக்ட் பண்ணி சத்யசாய் பாபா சொல்றார், ஜப சகித தியானம். வெறும் சில பேர் அப்படி கிடு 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 கிடுன்னு மாலை உருட்டுவா, அப்படி ஜபம் பிரயோஜனம் இல்லைங்கிறார். அது மெக்கானிக்கல். அதை லயிச்சு நீ அந்த மந்திரத்தையும் அந்த சுவாமியும் கனெக்ட் பண்ணி சொல்லணுங்கிறார். அது தியானமாகவும் இருக்கணும், ஜபமாகவும் இருக்கணும். அப்புறம் என்ன, எங்க தியானிக்கிறதுன்னு இருக்கு. போன மாசமே நான் சுவாமி சொன்னதை நான் சொன்னேன், ஹிருதயத்திலேயோ புரூமத்தியிலேயோ அப்படின்னு சுவாமி சொல்றார். மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரலும் உள்ள ஸ்தானங்கள்ல ஹிருதயத்திலேயோ புரூமத்தியிலேயோ அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படி ரெண்டு இடம் சொல்றாருன்னு கேட்டா, பொதுவா தியானம் பண்ற முறை ஹிருதயத்துல தான் தியானம் பண்றதுன்னு சொல்லுவான். அது அட்வான்ஸ் ஆகி தானே புரூமத்திக்கு போயிடும். அதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். சகசிராரத்துக்கு போயிடுச்சுன்னா சரீரம் இருக்காது, சரீரம் விட்டு போயிடும். ஆனா புரூமத்தியில தியானம் பண்ணும்போது சுவாமியோட சகஸ்ரநாமத்திலே புரூமத்திய தியான லட்சிதான்னு ஒரு நாமா வருது. ஆனா புரூமத்தியில தியானம் பண்றது ரொம்ப விசேஷம். ஆனா அது தானே தான் லபிக்கணும். சாரதா தேவி அம்மா சொல்றா, ஹிருதயத்துல தியானம் பண்ணு. தியானம் பண்றது பரமஹம்சர் அழகான ஒரு குழந்தைக்கு சொல்லித்தர மாதிரி சொல்லித்தர. உன் ஹிருதயத்துல ஒரு தாமரைப்பூ இருக்காப்புல நினைச்சுக்கோ, அதுல உன் இஷ்ட தெய்வம் உட்கார்ந்துருக்காருன்னு நினைச்சுக்கோ. அப்புறம் உன் மனசு போகணுமே, அது அவர்கிட்ட இருக்கணுமே. எங்கேயா இங்கே எங்கேயோ அவரை உட்காந்து வச்சு நீ எங்கேயா போயிடக்கூடாது. அதனால உன் மனசை அந்த பகவானோட சரணத்துல ஒரு பட்டு நூலால கட்டிடு அப்படிங்கிறார். நான் ஏன் பட்டு நூல்னு சொன்னேன் தெரியுமோ? அவனோட சரணம் ரொம்ப கோமளமான மிருதுவான பாதம். நீ வேற நூலால கட்டினா பாதம் நொந்து போயிடும் அப்படிங்கிற. என்ன பாவம் இல்லையா? என்ன பாவம்! அப்படி ஒரு மனசை அந்த சரணத்தை விட்டு நகராதபடிக்கு நான் மனசுல நினைச்சுப்பேன். இந்த சுவாமி உட்கார்ந்து நிற்கிறாரு பெருசா அப்படி உட்காந்து, அது கீழே திருவடியில ஒரே ஒரு பூ அவர் பாதத்து மேல இருக்கும். போட்டோ எடுக்கிறது அது ஒரு பூ விழுந்திருக்கு, அதை எடுக்காம எடுத்துட்டா அந்த பூவா நம்ம இருக்கப்படாதான்னு நினைச்சு அந்த மாதிரி தியானம் பண்ணணும். சாரதாதேவி சொல்றா, நீயா புருமத்திக்கு கொண்டு போயிடாத, பழக்கம் இல்லாம தியானம் பண்ணா மூளை சூடாயிடுங்கிறான். அதனால ஹிருதயத்துல தியானம் பண்ண பண்ண தானே அது அட்வான்ஸ் ஆயிடும். அது என்ன சொல்றார் சுவாமி? தியானலயம் சித்திக்கும் வரையில் அப்படிங்கிற. தியானலயம் சித்திக்கிறதுனா என்ன அர்த்தம்? இவ்வளவு இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரலும் தியானம் பண்றேங்கிற நிலை போய் எப்பவுமே தியான லயத்திலேயே இருக்கிறது. அவ பகிர்முகப்பட்டிருக்காப்புல தோணினா கூட உள்ள தியானம் ஓடிண்டே இருக்கும். தினந்தோறும் காலை மாலை விடாமல் பழகி வந்தால் மனமடங்கி ஹிருதய ஜோதியில் லயமடையும் சுவாமி சொல்றார். அது வந்து போன மாசம் பார்த்தோம். அடுத்த பேரால் சொல்றார், ஓடும் மாட்டை இழுத்து வந்து கட்டுத்தரையில் கட்டி பழக்கினால் நாளடைவில் அந்த மாடு தானே கட்டுத்தரையில் வந்து நின்று வசப்படுவது போல் ஓடும் மனத்தை லட்சியத்தில் தினந்தோறும் குறித்த வேளையில் இழுத்து வைத்து பழக்கினால் சிறிது காலத்தில் அது லட்சியத்தில் தானே வந்து லயிக்கும் அப்படின்னு சார். ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படி பொதுவாக நம்ம சந்தியாவந்தனம் எல்லாம் ஒரு டைம் சொல்லியிருக்கா இல்லையா? என்னைக்காவது ஒரு நாள் மிஸ் ஆகுதுங்கிறது வேற, டைம் தாண்டி சந்தியாவந்தனத்தையும் மிஸ் பண்றதை பத்தி நான் பேசவே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் டைம் மிஸ் ஆகிறத பத்தி அப்ப இது காலாதீத பிராயச்சித்த அர்த்தார்க்கியம்னு ஒன்று இன்க்ளூட் பண்ணார், ஒரு பெனல்டி கிளாஸ் இன்க்ளூட் பண்ணார்னு சொல்லுவார். காணாமல் கோணாமல் கண்டுகொடு சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணணும், நடு மத்தியில சூரியன் இருக்கும்போது பண்ணணும், சாயந்தரம் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணும். இது ஒரு வழி. நம்மளை மாதிரி இந்த ஆபீஸ காரணம் சொல்லி தப்பிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. ஆஃபீஸ்லாம் போகிறோம் சார், பண்ண முடியாது. அது எப்போ சொல்லுவான், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அதே சொல்லிட்டு இருப்பான். அது இல்லை. அதுக்கு பெரியவா சொல்றா, பிராத சந்தியாவந்தனத்தை காத்தால சீக்கிரம் பண்ணிடு, ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி ஒரு 1.5-2 மணி நேரம் கழிச்சு மாத்தியானியம் பண்ணிட்டு கிளம்பிடு, சாயந்தரம் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் சாயம் சந்தியாவந்தனம் பண்ணலாங்கிறா. இப்படி வழி சொல்லி கொடுக்குறா. பண்ணாமல் இருக்கக்கூடாது. மகா பாபம். ஒரு ஒரு வேளையும் சந்தியாவந்தனம் பண்ணாத ஒரு ஒரு வேளையும் நமக்கு பிரம்மோபதேசம் பண்ண அப்பா பித்திருலோகத்துல நம்ம பாபத்தை வாங்கிக்கிறார்.
எவ்வளவு நீ சாத்தம் பண்ண என்ன, தர்ப்பணம் பண்ண என்ன, பண்ணாட்டம் பண்ண என்ன, ஒரு ஒரு வேளையும் அம்மா அப்பாவுக்கு பாபத்தை கொடுக்குற ஒரு விஷயம் அது. சந்தியாவந்தனம் பண்றதுனால அவ்வளவு க்ஷேமம் உண்டாகும். அப்ப அந்த டைம் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கான். அந்த குறித்த காலத்துல பண்ணும் பொழுது நிஜமாவே அதோட பவர் வேற. நீங்க கொஞ்சம் லேட்டா அவசர அவசரமா சந்தியாவந்தனம் பண்ணி பாருங்க, குறித்த காலத்துல அந்த ஸ்பெசிபிக் டயத்துல பண்ணி பாருங்க, அது வித்தியாசம் என்ன தெரியும், நமக்கே தெரியும். அது மனசு பழகணுங்கிற. அந்த மாட்டை கட்டுத்தறியில இழுத்து மாட்டுறான்னா நீங்க மாட்டு வண்டியில பார்த்துக்கலாம், அந்த நுகத்துல இவன் தூக்கினோடனே தானே வந்து நிற்கும். அது பிராக்டிஸ், அதுக்கு பழகி போயிடும். அப்படி மனசை பழக்கிவிடலாம். ரெகுலரா பண்ணி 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 அந்த நேரத்துல மனசு வந்து தியானம் பண்றதுக்கு ஏங்கும். நம்ம சரீர போஷணைக்காக சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், வாழறோம். மனசோட க்ஷேமத்துக்காக, ஆத்ம க்ஷேமத்துக்காக, ஜீவனோட க்ஷேமத்துக்கு நம்ம என்ன பண்றோம்னு கேட்கிறோமான். அதுதானப்பா உன்னுடைய கோர் கான்செப்ட். நீ வெளியில இருக்கிற கேஸுக்கு பாடுபடுறியே, உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயத்தை நீ மறந்துடுறியேங்கிறா. அது க்ஷேமமா இருந்ததுன்னா உடம்பும் நன்னாயிடும், எல்லாம் சரியா போயிடும். குறித்த வேளையில் அப்படி பண்ண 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 தானே அது லட்சியத்தில் லயிக்கும்ங்கிற. லட்சியங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா பகவானோட கலந்து போவதுதான் லட்சியம். நான் அப்படிங்கிற ஒரு தனித்துவம் இல்லாமல் அவரோட கலந்து போகக்கூடிய நிலைங்கிறது தான் லட்சியம். அது சொல்லிட்டு சுவாமி சொல்ற, ஸ்ரீமத் பகவத்கீதையில் 6ஆம் அத்தியாயத்தில் ஸ்ரீ பகவான் இவ்வாறு உபதேசிக்கிறார். இன்பத்தை தேடி புறத்தே அலையும் மனம் ஹிருதயத்துள் உள்ள அமைதியையும் இன்பத்தையும் சிறிது உணரத் தொடங்கிவிட்டால் அதுவே நம் முயற்சியின்றி லட்சியத்தை நாடி வந்து முடிவில் லயமடையும். அதாவது மனோலயம் ஏற்பட்டு அப்புறம் மனோநாசம் ஏற்படும். மனசு சத்சங்கத்துல லயிக்கிறது. ஒரு 1.5 மணி நேரமோ 2 மணி நேரமோ பஜனையிலையோ உபன்யாசத்துல உட்கார முடியறது. ஏன்னா மனோலயம் இருக்கு. அந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கிறவாளுக்கு சுத்தி நடக்கிறதெல்லாம் தெரியாது இல்லையா? அந்த மனசு லயிக்கிறது என்னாகும், சத்சங்கம் முடிஞ்ச உடனே பகிர்முகப்பட்டுடும். உடனே செல்போன் எடுத்து மிஸ்டு கால்லாம் பார்க்க ஆரம்பிப்போம். அதுல இருக்கிற விவகாரத்துக்குள்ள நம்ம திருப்பியும் போயிடுவோம். எதையோ பார்க்க ஆரம்பிப்போம். ஒரு நல்ல விஷயத்தை கூகுளில் சர்ச் பண்றதுன்னு ஆரம்பிப்போம். அது கடைசியில் எங்கேயோ பாலிடிக்ஸில் போய் நிற்கும். நம்ம மனசு தானே அது, வேற என்ன இருக்கு இல்லையா? லௌகீகத்துல போய் நின்றுடும், தவிர்க்க முடியாது. அப்ப இங்க இருக்கிற மட்டும் இருக்க இல்லையோ, இது ஒரு பிராக்டிஸ். இது அதிகமாக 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 எனக்கு எப்பவுமே சத்சங்கம் வேணும் பகவானேன்னு பிரார்த்தனை பண்ற மாதிரி வந்துடும். இடையறாத சத்சங்கம் 24 மணி நேரம் ஒரு க்ஷணம் கூட விடாதபடிக்கு உன்னுடைய தியானமே எனக்கு வேணுங்கிற ஒரு பிரார்த்தனை வந்துடும். பகவான் அதுக்கு அனுகிரகம் பண்ணாமல் இருப்பார்? அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டா, அப்படி எப்ப பார்த்தாலும் அவரை நினைச்சிட்டு இருந்தா நம்ம காரியத்தை யார் பார்த்துப்பான்னு அதுக்கு கிருஷ்ணனே பதில் சொல்றார். நீ என்ன நினைச்சுக்கோ, உன் வேலையை நான் பார்க்கிறேன்ட்டார். இல்லையா? யோகக்ஷேமம் வகாமியகம்னு சொல்லிட்டார். உன் பிரயத்தனத்துல கிடைக்காதது கூட உனக்கு கிடைக்கிறாப்புல பண்ணுவேன். உனக்கு கிடைச்சது உன்னை விட்டு போகாதபடிக்கு நான் பார்த்துப்பேன். உன் குலத்தை ரட்சிப்பேன், உன் வம்சத்தை ரட்சிப்பேன். நீ என்னை மட்டும் நினை அப்படிங்கிறார். சுலபமா தான் இருக்கு, நம்மளால முடியலையே இல்லையா?